இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆனந்த வாழ்வு அமைய chidambaram அனந்தீஸ்வரரை வணங்குவோம். chidambaram பேருந்து நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அனந்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. patanjali maharishi க்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. Aani tirumanjanam மற்றும் margali tiruvathirai நாட்களில் இவர் சுவாமியுடன் புறப்பாடாவார். Naga Dosam நீங்கவும் கல்வி கலைகளில் தேர்ச்சி பெறவும் பதஞ்சலி அருள் புரிகிறார். அனைத்து மகரிஷிகள் மற்றும் முனிவர்கள் chidambaram அனந்தீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உச்சிகால பூஜையில் பங்கேற்று பின்னர் தில்லை நடராஜர் கோவிலில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜையில் பங்கேற்பதாக ஐதீகம் உள்ளது. இந்த கோவிலில் மூலவர் ஸ்ரீ அனந்தீஸ்வரர் பின்னால் நாகத்துடன் காட்சியளிக்கிறார். ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்பாள் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். பூலோகத்தில் அத்திரி மகரிஷி அனுஷியா தம்பதியரின் மகனாக அவதரித்த பதஞ்சலி தில்லைவனம் என அழைக்கப்பட்ட இந்த பகுதியில் தங்கி தீர்த்தம் உண்டாக்கி அதன் கரையில் புற்று மணலால் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். பின்னர் தை அமாவாசை அன்று நடராஜரின் அருட்காட்சியை காணும் பாக்கியம் பதஞ்சலி முனிவருக்கு கிடைக்கிறது. அதனால் தை அமாவாசை நாட்களில் நடராஜர் பதஞ்சலி தீர்த்தத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி தரிசனம் கொடுக்கிறார். பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்திற்கு அனந்தீஸ்வரர் என்ற பெயர் உண்டானது. நன்றி, வணக்கம்.